சா இதான் நம்ம சாம்பல் பேயன். சாம்பல் கலரில் இருக்கும் பாருங்கள். இதை நம்ம இயற்கையாக பண்ணிகிட்ருக்கோம். நான் சத்து புள்ளியை நம்ம நிறைய பண்ணிகிட்ருக்கோம். சாம்பல் பேயனில் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம கடை பேர் தருவி இயற்கை பண்ணை.
பேசு.
தருவி இயற்கை பண்ணை. இதில் வந்து நம்ம இயற்கையாக பண்ணிகிட்ருக்கோம். இதில் சாம்பல் கலரில் இருக்கும். இது பேர் சாம்பல் வாழைக்காவா? சாம்பல் வாழைக்காய். இதை வந்து இயற்கையாக என்னதோ ஒன்று.
சாம்பல் பேயன்.